ஓவர் பேச்சால் மொத்தத்தையும் இழந்த மன்சூர் அலிகான் துரத்தி அடிக்கப்பட்ட அவலம். இப்பொழுது நடிகர்கள் பலரும் கட்சி தொடங்கி இருக்கிறார்கள். அதுவும் முதலமைச்சராக பதவி வகித்த பல பிரபலங்கள் சினிமாவிலிருந்து வந்தவர்கள்தான். சமீபத்தில் விஜய் கூட தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருந்தார். அதேபோல் மன்சூர் அலிகான் தலைமையில் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி தொடங்கப்பட்டிருந்தது. இதன் தலைவராக மன்சூர் அலிகான் பதவி வகித்து வந்தார். ஊடகங்களில் அவர் கொடுக்கும் பேட்டி எப்போதுமே சர்ச்சையை கிளப்பிவிடும். இந்த நிலையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக கட்சியுடன் கூட்டணி வைத்திருப்பதாக மன்சூர் அலிகான் சமீபத்தில் பேச்சுவார்த்தை நடத்திய வீடியோ இணையத்தில் ட்ரெண்டானது. மேலும் அஇஅதிமுக கட்சி நிர்வாகிகள் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சிக்கு சீட் கொடுக்க இயலாது, எங்களுக்கு ஆதரவு மட்டும் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டுள்ளனர். இதை அடுத்து நேற்றைய தினம் இரவோடு இரவாக ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து மன்சூர் அலிகான் தூக்கப்பட்டு இருக்கிறார். இதற்கு காரணம் கட்சியுடன் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாமல் மன்சூர் அலிகான் முடிவு எடுத்து வருகிறாராம். இதனால் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் ஒருமனதாக பேசி மன்சூர் அலிகானை தலைவர் பதவியிலிருந்து நீக்க முடிவெடுத்துள்ளனர். அதோடு இனி இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி பொதுச் செயலாளர் தலைமையில்தான் செயல்பட இருக்கிறதாம். மேலும் தலைவர் பதவியில் இருந்து மன்சூர் அலிகான் நீக்கப்பட்டாலும் கட்சியின் தொண்டராக மட்டுமே செயல்பட முடியும். மன்சூர் அலிகானால் தொடங்கப்பட்ட கட்சியிலிருந்து அவர் நீக்கப்பட்டு இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுவும் தலைமையே சரியில்லை என்று தலைவர் பதவியில் இருந்து நிர்வாகிகள் நீக்கியுள்ளதால் அதற்கு எதிராக மன்சூர் அலிகான் என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் ஓவர் பேச்சால் இப்பொழுது மொத்தத்தையும் இழந்து நிற்கிறார் மன்சூர் அலிகான். இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.